ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் தொடர்ச்சியாக 11 நாட்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம இதுவரை கண்ட அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது நிச்சயமாக கிடைக்குமாங்க. அவ்வளவு சக்தி இந்த ஒரு எளிய பரிகாரத்துக்கு இருக்குது. இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதை இப்படி நீங்கள் பண்ணிவிட்டு இதை உங்கள் கையால் இந்த ஒரு உயிரினத்திற்கு நீங்கள் வந்து கொடுக்கணுமா. இப்படி நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களையும் பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் நமக்கு வரும் ஒட்டுமொத்த பிரச்சனைகள் தீரும். முக்கியமாக கண் திருஷ்டிகள் வந்து அனைத்துமே கழிந்து விடுமாங்க. இதுவரை நீ செய்த பாவமோ, நீ வந்து பிறருக்கு வந்து பாவம் பண்ணியிருப்ப, பிறர் வந்து நல்லா இருக்கக்கூடாது, நீயே உன் வாயால் சபிச்சிருப்ப, அனைத்து தவறுகளும் நீ செஞ்ச தவறுகள் அனைத்துமே தீர்ந்து ஒரு புண்ணியத்தை உன் வாழ்க்கையில் நீ வந்து பெறணும் அப்படின்னா நீ இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே போதும். இதை நீ 11 நாள் தொடர்ச்சியாக பண்ணணும். கண்டிப்பாக நீ 11 நாள் மட்டும் இந்த ஒரு செயலை பண்ணிட்டீங்கன்னா உன் வாழ்க்கையில் இதுவரை நீ செஞ்ச தப்புக்கும் பாவத்துக்கும் மிகப்பெரிய அளவு புண்ணியத்தை தேடியதற்கு பலன் உண்டு. இதுக்கப்புறமா உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற தவறுகளையும் பாவத்தையும் குறைச்சிக்கோ. இல்லைன்னா உனக்கு மிகப்பெரிய அளவில் சங்கடங்களும் பிரச்சனைகளும் பிற்காலத்தில் உனக்கோ இல்லைன்னா உன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் வர வாய்ப்புகளானது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு செயலை பண்ணி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க வாய்ப்புகளானது இருக்குது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 1 கிலோ அளவுக்கு கோதுமை வாங்கிக்கோங்க. அது உங்கள் வீட்டில் இருந்தாலும் அந்த கோதுமையானது உங்கள் வீட்டில் இருந்தாலும் மிகவும் நல்லது. நீங்கள் வெளியே வாங்க முடியும், புதிதாக தான் நான் வாங்கி கொடுப்பேன்னா அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய தகுதிக்கேற்றது. அது உங்கள் கோதுமையை வாங்கிட்டு ஒரு கைப்பிடியோ ஏன்னா 1.5 கைப்பிடி அளவுக்கு இரவு நேரத்தில் நம்ம தூங்கும் பொழுது கோதுமையை ஊற வைக்கணுமாங்க. ஊற வச்சுட்டு பசுமாடு இருக்கும் அல்லவா வீட்டுக்கு அருகில், பசுமாட்டிற்கு நீங்கள் இந்த கோதுமையை வந்து கொடுக்கணும். நீங்கள் அனைவருமே கேட்கலாம், அந்த கோதுமையை அப்படியே கொடுக்கலாம்ல, எதுக்கு நம்ம பசுமாட்டுக்கு இந்த ஒரு கோதுமையை தண்ணியில் ஊறப்பட்டு கொடுக்கணும் அதுவும் இரவு நேரத்தில் அப்படின்னு. அதாவது வெறும் கோதுமையை மட்டும் நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வயிறு வலி போன்ற ஏதாவது தேவையில்லாத நோய் நொடிகள் வந்து வருமாங்க. அதே இது நீங்கள் தண்ணியில் ஊற போட்டு அதுக்கப்புறமா முக்கியமாக இரவு நேரத்தில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த கோதுமையை தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் எழுந்து இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு இதை ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். இதுவரை நீங்கள் கண்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்துக்குமே ஒரு தீர்வானது ஏற்படும். தெய்வீக உயிரினமாக கருதப்படும் இந்த பசுமாட்டுக்கு 11 நாள் தொடர்ந்து இந்த ஒரு செயலை மட்டும் நீ பண்ணிட்டு வா. இதனால் மிக பெரிய அளவில் உன்னுடைய வாழ்க்கையும் உன் குடும்பத்தில் இருக்கவங்களும் மிக பெரிய லெவலில் செல்ல அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீ எந்த